ஹை குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை வயிற்றுக்குள்ள பாம்பு. வாங்க பார்க்கலாம். ஒரு நாட்டை அரசர் ஒருத்தர் ஆண்டுட்டு வர்றாரு. அவருக்கு ஒரு மகன் இருந்தார். இளைஞனாக இருந்த அவருக்கு அறிவு கூர்மை மிக அதிகம். ஒரு நாள் குதிரை மேலே உக்காந்து காட்டு வழியாக போயிட்டு இருக்காரு அந்த இளவரசர். வழியில திடுக்கிடும் ஒரு காட்சி ஒன்றை பார்க்குறாரு. மரத்தின் நிழலில் வாயை திறந்து தூங்கிட்டு இருந்த ஒருத்தர் வாய்க்குள்ள பாம்பு ஒன்று நுழைஞ்சிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. எப்படியாவது அவரை காப்பாற்றணும்னு நினைக்கிறார் அந்த இளவரசர். குதிரையை விட்டு இறங்கி அவர் வேகமாக ஓடி வர்றாரு. அதுக்குள்ள பாம்பு முழுசா அவர் வயிற்றுக்குள்ள போயிருது. நடந்தது எதையுமே தெரியாம அந்த மனிதர் தூங்கிட்டு இருந்தாரு. தன் கையில் இருந்த குதிரை சவுக்கால அவரை ஓங்கி அடிக்கிறாரு இளவரசர். சுளீர்னு சவுக்கடி விழுந்ததும் அலறி அடிச்சுட்டு எந்திரிக்கிறாரு அந்த மனிதர். டேய் துரோகி, என் கண்ணு முன்னாடி நிக்காத, ஒரே ஓட்டமா ஓடு, நான் உன்னை துரத்திக்கிட்டு வர்றேன், என் பக்கத்துல மட்டும் நீ இருந்தா போதும், இந்த சவுக்கு முதுகுல பேசும், ஓடு அப்படின்னு கோபத்தோட சொல்றாரு இளவரசர். அவர் முதுகுல மீண்டும் சவுக்கால அடிக்கிறாரு. வலி பொறுக்க முடியாத அந்த மனிதன் ஓட ஆரம்பிக்கிறாரு. இளவரசர் விடுற மாதிரி தெரியல. அவரை துரத்தி துரத்தி சவுக்கால அடிச்சுக்கிட்டே இருக்காரு. முணங்கியபடியே ஓடிக்கிட்டு இருக்காரு அந்த மனிதர். சவுக்கடியால் அவர் முதுகுல ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. களைப்பான அந்த மனிதர் ஒரு மாமரத்துக்கு அடியில நிக்கிறாரு. அந்த மரத்துக்கு கீழே அழுகி போன மாம்பழங்கள் நிறைய கடந்தது. அவரை ஓடி வந்து பிடிச்ச இளவரசர், என்கிட்ட மாட்டிக்கிட்டியா, இந்தா அழுகுன பழங்கள் எல்லாத்தையுமே நீ சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா உனக்கு சவுக்கடி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மீண்டும் சவுக்கால அடிக்கிறாரு. வேதனை தாங்க முடியாத அவரு, கொடியவனே, அப்படி என்ன பாவம் செஞ்சேன் உனக்கு, ஏன் என்னை இப்படி கொடுமைப்படுத்துற? இதுக்கு பதில் என்னை ஒரே தடியா நீ கொன்னுடு. உன்னை சந்திச்ச இந்த நாள் தான் என் வாழ்க்கையில கொடிய நாள், திரும்பவும் உன் முகத்தை நான் பார்க்கவே கூடாது அப்படின்னு புலம்பிக்கிட்டே அந்த அழுகுன மாம்பழங்களை எல்லாத்தையுமே சாப்பிட்றாரு அந்த மனிதர். ம் சீக்கிரம் சாப்பிடு அப்படின்னு கோபத்தோட சொல்லிக்கிட்டே சவுக்கால அவரோட முதுகுல அடிக்கிறாரு இளவரசர். சாப்பிட்டது போதும் ஓடு, இல்லைன்னா சவுக்கடி வாங்கி இங்கேயே செத்து போவ அப்படின்னு கத்துறாரு இளவரசர். திரும்பவும் ஓடத் தொடங்கிறார் அந்த மனிதர். கையில் சவுக்குடன் அவரை துரத்த ஆரம்பிக்கிறார் இளவரசர். கொஞ்ச தூரம் ஓடி இருப்பாரு அந்த மனிதர். அந்த அழுகுன மாம்பழங்கள் அவரோட வயிற்றை கலக்க ஆரம்பிக்குது. அங்கே நின்றுட்டாரு. கொமட்டலோட வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த சாப்பிட்ட மாம்பழங்களோட பாம்பும் வந்து வெளியே விழுந்தது. தான் வயிற்றுல இருந்து பாம்பு வந்து வெளியே விழுந்ததை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப வியப்பாயிடுச்சு. மெல்ல மெல்ல அவருக்கு உண்மை புரிய ஆரம்பிக்குது. நன்றியோட இளவரசரை வணங்கின அந்த மனிதர், உங்களால தான் நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன், உங்களை தப்பா நினைச்சு கடும் சொற்களால நான் திட்டிட்டேன், என் அறியாமைக்காக என்னை மன்னிச்சிருங்க, என் வயிற்றுக்குள்ள புகுந்த பாம்பை பத்தி நீங்க முதலையே என்கிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அந்த மனிதர் கேட்கிறாரு. இப்ப நான் நடந்த உண்மையை சொல்லியிருந்தா என்ன இருக்கும், உங்களுக்கு தண்ணீர் தாகம் எடுத்திருக்கும். நீங்க தண்ணீர் குடிச்சீங்கன்னா யாராலையுமே உங்களை காப்பாத்திருக்கவே முடியாது. இல்லைன்னா அந்த பெரிய பாம்பை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்னா பயத்தால நீங்க இறந்து போயிருப்பீங்க.
நான் உங்களை ஓடும்படி செஞ்சனால தான் உங்களால் இத்தனை அழுகுன பழங்களை சாப்பிட முடிஞ்சது. அப்படி செஞ்சனால தான் உங்களுக்கு வாந்தி எடுக்க முடிஞ்சது, பாம்பும் வெளியே வந்தது, நீங்களும் உயிர் பிழைச்சிங்க. வேற வழி இல்லாமல் தான் இப்படி கொடுமையாக நடந்துக்க வேண்டியதாகி போச்சு. எப்படியோ என்னோட திட்டம் வெற்றி பெற்றுச்சு, நீங்களும் உயிர் பிழைச்சிட்டீங்க அப்படின்னு இளவரசர் சொல்கிறாரு. இதை கேட்ட மனிதர், இளவரசே, நீங்கள் செஞ்ச இந்த செயலுக்கு நான் என்றைக்குமே நன்றி உடையவனாக இருப்பேன். அந்த இறைவன் உங்களுக்கு உயர்ந்த பரிசை கொடுப்பார் அப்படின்னு மகிழ்ச்சியோட வாழ்த்துறாரு அந்த மனிதர். ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நமக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக அந்த பிரச்சனையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளால் வெளியே வரவே முடியாது. அதனால் தைரியமாக அந்த பிரச்சனைக்கான தீர்வை புத்திசாலித்தனமாக நம்ம யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.